ஹலோ, வணக்கம். உங்களுக்கு அந்த பழைய பிஎஸ்என்எல் இல்ல எம்டிஎன்எல் டயலப் மோடம் சத்தம் ஞாபகம் இருக்கா? கீர் ஷிஷ் அப்படின்னு.
ஹஹா, ஆமா ஆமா, மறக்க முடியுமா?
ஒரு எம்பி த்ரீ பாட்டு டவுன்லோட் பண்ணணும்னா சில சமயம் அரை மணி நேரத்துக்கு மேல காத்திருக்கணும்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஹாட்ஸ்டார்லயோ பிரைம் வீடியோலயோ ஒரே தட்டுல ஃபோர் கே படம் பார்க்கறோம்.
பெரிய வித்தியாசம்.
எப்படி இந்த மாதிரி ஒரு கிரெய்னி பஃபர் ஆகிற காலத்துல இருந்து இப்போ இந்த இன்ஸ்டன்ட் ஆன் டிமாண்ட் உலகத்துக்கு நாம வந்தோம்? இதுதான் இந்த வீடியோ ஸ்ட்ரீமிங் உலகத்தையே புரட்டி போட்ட கதை.
ஆமா.
இதுல வந்து சில ஃபெயில் ஆன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்கு, சின்ன சின்ன கேரேஜ் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு, அப்புறம் பெரிய சோஷியல் மாற்றங்கள் கூட இருக்கு. சரி, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
நிச்சயமா. நம்ம இந்த கலந்துரையாடல்ல இந்த ஸ்ட்ரீமிங்கோட மொத்த பயணத்தையும் பார்க்கலாம். முக்கியமா அந்த டெக்னாலஜி வளர்ச்சி, அப்புறம் நம்ம சமூகம் மேல அது ஏற்படுத்தின தாக்கம்.
ஆமா, முக்கியமா அந்த தாக்கம்.
இந்த பஃபரிங் காலத்துல இருந்து இப்போ பிஞ்ச் வாட்சிங் வரைக்கும் எப்படி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துச்சு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம் இப்போ.
கரெக்ட். சரி, முதல்ல தொண்ணூறுகளுக்கு போவோம். அந்த டயலப் கனவுகள் காலம். ஸ்ட்ரீமிங்னு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்போ.
ம் ஐடியா இருந்துச்சு.
ஆனா ரியாலிட்டியில அது ஒரு பெரிய டெக்னிக்கல் நைட்மேர் ஆச்சு. வீடியோ ஃபைல்ஸ் எல்லாம் பயங்கர பெருசு.
ஆமா, இன்டர்நெட் கனெக்ஷன் தான் ரொம்ப ரொம்ப ஸ்லோ.
யோசிச்சு பாருங்க, நைன்டீன் நைன்டி த்ரீல நடந்த முதல் லைவ் ஸ்ட்ரீம் அது வந்து அப்போ இருந்த மொத்த இன்டர்நெட் பேண்ட்வித்ல பாதியை எடுத்துக்கிச்சுன்னு சொல்றாங்க.
அப்படியா? பாதி பேண்ட்வித்தா?
ஆமா, அங்கதான் இந்த வயபிலிட்டி கேப் பிரச்சனை வருது. அதாவது டெக்னாலஜி இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதை சப்போர்ட் பண்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சுத்தமா இல்ல.
கரெக்ட். இதுதான் அந்த வயபிலிட்டி கேப். ஆனா அப்பவே கூட சில பேர், உதாரணமா வெளிநாட்டுல இருக்கிற என்ஆர்ஐ கிரிக்கெட் ஃபேன்ஸ் மாதிரி.
ஆமா ஆமா
ஆமா, அவங்கெல்லாம் ரொம்ப மோசமான குவாலிட்டியில கூட பரவாயில்லன்னு பார்த்தாங்க, பிரத்யேக கண்டென்ட்டுக்காக.
ஆமா, அது ஒரு சின்ன ஆரம்பம்னு சொல்லலாம். ஒரு நீஷ் ஆடியன்ஸ் இருந்துச்சு.
அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் வந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சுல.
சொல்லுங்க.
YouTube லான்ச் ஆச்சு. அதோட ஐடியா பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள்.
ம்
அதாவது சாதாரண மக்கள் அவங்க அவங்களோட ஹோம் வீடியோஸ அப்லோட் பண்ணி ஷேர் பண்ணிக்கட்டும், இதுதான் கான்செப்ட்.
மத்தவங்கெல்லாம் ப்ரொஃபஷனல் கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தப்போ இவங்க யூசர் ஜெனரேட்டட் கான்டென்ட்டுக்கு போனாங்க.
ஆமா, அவங்களோட அந்த யூசர் ஃப்ரெண்ட்லி டிசைன், அப்புறம் அந்த ஃப்ரீ மாடல், விளம்பரத்தை வச்சு காசு பாக்குறது.
ஆமா, A V O D, advertising video on demand.
அது வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு.
ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுல கூகுள் அதை வாங்கினது. அது ஒரு பெரிய கதை. One point six five billion dollars.
ஆமா, இன்னைக்கு மதிப்புல பார்த்தா பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல.
சும்மா இல்ல. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அதோட தாக்கம் வெறும் ஹோம் வீடியோஸ்ல மட்டும் நிக்கல, அது தகவல் பரவுற விதத்தையே மாத்துச்சு.
நிச்சயமா. YouTube வந்து ஜேர்னலிசம்ல, அதாவது இதியல்ல ஒரு பெரிய புரட்சிய, இந்த the great அன்பண்டிலிங்னு சொல்றாங்களே, அதை ஏற்படுத்துச்சு.
அப்படின்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு பெரிய நியூஸ் ரூம், ஒரு நிறுவனம் அப்படிங்கிற அமைப்புல இருந்து ரிப்போர்ட்டிங்ன்ற அந்த செயலியை அது பிரிச்சு எடுத்தது மாதிரி.
ஓஹோ.
யார் வேணா செய்தி சொல்லலாம் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. இது நம்ம நியூஸ் பாக்குற முறையை மட்டும் மாத்தல.
சரி.
யாரு நியூஸ் உருவாக்க முடியுன்றதையும் மாத்துச்சு.
இது ரொம்ப உண்மை. நம்ம இந்தியாலயே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த ஆன்டி கரப்ஷன் போராட்டம் நடந்தப்போ, இல்ல இப்போ சமீபத்துல சென்னை, பெங்களூர் வெள்ளம் வந்தப்போ கூட இந்த யூடியூப் வீடியோஸ், வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணப்பட்ட சாதாரண ஸ்மார்ட் போன் வீடியோஸ், அதுதான் பல சமயம் முக்கிய ஆதாரமா மாறுச்சு.
ஆமா ஆமா. ம்
சில சமயம் அபிஷியல் கதைகளையே தாண்டி உண்மையை சொல்லுச்சு.
கரெக்ட். இதனால இந்தியால ஒரு புது ப்ரொஃபஷனல் கிளாஸ் உருவாச்சுன்னு கூட சொல்லலாம்.
எப்படி?
தனிநபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களோட பர்சனல் பிராண்டை சுத்தி ஒரு நியூஸ் ஆபரேஷன் மாதிரி உருவாக்க ஆரம்பிச்சாங்க.
ஓ, சரி சரி.
இந்த பிளாட்ஃபார்ம் மானிட்டைசேஷனை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு எடிட்டோரியல் சுதந்திரம் கிடைச்சது. நேரடியா ஆடியன்ஸ் கிட்ட ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்குனாங்க.
ஆமா.
இது வந்து என்டிடிவி, த ஹிந்து மாதிரி பெரிய பழைய நிறுவனங்களோட ஆதிக்கத்தையே ஒரு வகைய கேள்விக்குள்ளாக்குச்சு.
தகவல் எப்படி உருவாகுது, எப்படி பகிரப்படுதுங்கிற அந்த அடிப்படை டைனமிக்ஸே மாறிடுச்சு.
மாறிடுச்சு. சுவாரஸ்யமே அதுதான்.
சரி, இப்போ யூடியூப் ஒரு பக்கம் இந்த ஃப்ரீ ஷார்ட் ஃபார்ம் ஜேர்னலிசம் மார்க்கெட்ல பெரிய சக்தியா வளர்ந்துச்சு. அடுத்த கட்டம் எங்க இருந்து வந்துச்சு? நெட்ஃபிளிக்ஸ் கிட்ட இருந்தா?
டிவிடி பை மெயில் கம்பெனி தான். டிவிடிய வாடகைக்கு அனுப்புவாங்க.
ஓ, அப்படியா? ஆரம்பத்துல அப்படிதான் இருந்தாங்களா?
ஆமா. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல தான் அவங்க அந்த வாட்ச் now streaming சர்வீஸ லான்ச் பண்ணாங்க.
ஓகே.
அவங்களோட இனோவேஷன் என்னன்னா, இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வீடியோ ஆன் டிமாண்ட், அதாவது எஸ்விஓடி மாடல்.
எஸ்விஓடி, மாசம் ஒரு ஃபிக்ஸ்ட் காசு கட்டினா எவ்வளவு வேணாலும் பார்க்கலாம்.
அதேதான், ஒரு ஃபிளாட் ஃபீ. இதுதான் அப்புறம் நாம இன்னைக்கு சொல்றோமே பிஞ்ச் வாட்சிங்.
ஆமா, ஒரேடியா உட்காந்து பார்க்கறது.
அதுக்கு இதுதான் ஆரம்ப புள்ளி.
இதுக்கு பின்னாடி இருந்த டெக்னாலஜி என்ன? அதுவும் முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். அதுக்கு பேரு அடாப்டிவ் பிட்ரேட் ஸ்ட்ரீமிங், சுருக்கமா ஏபிஆர்.
ஏபிஆர்.
இதுதான் நீங்க ஹாட்ஸ்டார்லயோ பிரைம் வீடியோலயோ பார்க்கும்போது உங்க கனெக்ஷன் நல்லா வேகமா ஃபோர் ஜில இருந்தா கிறிஸ்டல் கிளியர் ஹெச்டில வீடியோ வரும்.
ஆமாம் ஆமா, அது ரொம்ப முக்கியம். பஃபரிங் கடுப்பா இருக்கும்.
அதுக்கு காரணம் இந்த ஏபிஆர் தான். If we connect this to the bigger picture, இந்த ஏபிஆர் டெக்னாலஜி இல்லாம நம்மால இந்த தடையற்ற ஸ்ட்ரீமிங் அனுபவத்தை பெறவே முடியாது. பிஞ்ச் வாட்சிங் சாத்தியமே இல்ல.
அதுதான் முதுகெலும்பு.
நிச்சயமா.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நெட்ஃபிளிக்ஸ் வந்து ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் மாதிரி ஒரிஜினல் கான்டென்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க இல்லையா?
ஆமா, அது ஒரு பெரிய திருப்புமுனை.
அதுல இருந்து இப்போ வரைக்கும் குறிப்பா இந்தியால ஒரு ஸ்ட்ரீமிங் வார்ஸ் மாதிரி நடக்குது.
பயங்கரமா நடக்குது. முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜியோ வந்த பிறகு.
ஆமா, அது பெரிய கேட்டலிஸ்ட்.
மொபைல் டேட்டா லட்சக்கணக்கான மக்களுக்கு ரொம்ப மலிவா கிடைச்சது. அதனால ஸ்ட்ரீமிங் அடாப்ஷன் பயங்கரமா ஏறுச்சு.
இப்போ Amazon Prime Video, Disney Plus Hotstar, Zee five, Sony Liv எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு ஒரிஜினல் இந்தியா ஷோஸ் எடுக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்றாங்க.
இதோட விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம இப்போ பாக்குற இந்த கிரேட் ஃபிராக்மெண்டேஷன்.
ஃப்ராக்மெண்டேஷன், சிதறல் மாதிரி.
யா. ஆமா, எல்லாம் சிதறி கிடக்கு. இப்போ நீங்க சென்னையில இல்ல டெல்லியில இருக்கீங்கன்னா கிரிக்கெட் பார்க்க ஹாட் ஸ்டார் வேணும்.
ஆமா.
புது படம் ரிலீஸ் ஆனா அது பிரைம்ல வரலாம். இல்ல ஸ்கேம் நைன்டீன் நைன்டி டூ மாதிரி ஒரு ஷோ பார்க்கணும்னா சோனி லிவ் வேணும்.
ஆமா ஆமா குறைஞ்சது மூணு நாலு ஆப்ஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியிருக்கு.
கரெக்ட். இதுதான் ஃபிராக்மெண்டேஷன்.
சோ மொத்தத்துல இந்த கதைய ஒரு நாலு அங்க நாடகமா பார்க்கலாம் நாம.
சொல்லுங்க பார்க்கலாம்.
முதல்ல டயலப் கனவு.
ஓகே.
அப்புறம் YouTube புரட்சி, யூசர் ஜெனரேட்டட் கண்டென்ட்.
சரி.
மூணாவது நெட்ஃபிளிக்ஸ் வந்து அதை ப்ரொஃபஷனல் ஆக்குனது, எஸ்விஓடி பிஞ்ச் வாட்சிங்.
சரி.
னால ஜியோவோட மலிவு டேட்டா ஒரு பெரிய எரிபொருளா இருந்திருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன புரியுது? வீடியோ ஸ்ட்ரீமிங் அப்படிங்கிறது வெறும் ஒரு வசதியான டெக்னாலஜி மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது நம்ம மீடியாவோட நமக்கு இருக்கிற உறவே மொத்தமா மாத்தி அமைச்சிருக்கு. ஒரு பெரிய சக்தி இது.
ஆமா, நம்ம ஸ்கெடியூல்ஸ் மாறிடுச்சு.
நம்ம கல்ச்சர் மாறிடுச்சு. ஏன் கிரியேட்டிவிட்டியோட எக்கனாமிக்ஸ் வரைக்கும் எல்லாமே மாறி இருக்கு.
நிச்சயமா. இந்த பஃபரிங்ல இருந்து பிஞ்சிங்கு நாம வந்த பயணம் இருக்கே, இது வெறும் பேண்ட்வித் பத்தின கதை மட்டும் இல்ல.
இல்ல.
இது கனெக்ஷன் பத்தின கதை, கண்ட்ரோல் பத்தின கதை. நாம எப்படி தகவல்களை தேடுறோம், உண்மையை எப்படி புரிஞ்சுக்க முயற்சி பண்றோன்றது எப்படி இந்த உலகத்தையே மாத்தி அமைச்சிருக்குன்ற கதை இது.
அருமையா சொன்னீங்க. சரி, நம்ம கேள்விகளுக்கு யோசிக்க ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
ம், நல்ல கேள்வி. இந்த ஸ்ட்ரீமிங் நம்ம வாழ்க்கையில அடுத்து என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது? ஆன்லைன் எஜுகேஷனா, பாலிடிக்ஸா, இல்ல வேற எதுலயாவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ம் நல்ல கேள்வி. யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.